இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
வாளாட வேலாட வளர்கொண்டை தானாட வைகையார் துள்ளியாட. வாளாட வேலாட வளர்கொண்டை தானாட வைகையார் துள்ளியாட. வளர்ந்தோங்கும் புஜமாட வைரமாம் நகையாட வளர்ந்திட்ட பயிர்களாட. காலாட மணியாட கருங்கூந்தல் தானாட கச்சையெல்லாம் பின்னியாட. கண்ணாட பெண்ணாட கயவர் பயந்தாட கருமீசை முறுக்கியாட. கோலாட குணமாட குதித்தோடி வருகின்ற குருதியெல்லாம் ஓடியாட. குதிரையின் மேல் வரும் கொள்ளை அழகனை கும்பிடும் கைகள் ஆட. பாலாட மேனியும் படமாட காணியும் பட்டய கொலுசும் ஆட. 18 படியாளும் பக்தரின் காவலா நீ பாதையெல்லாம் துணைக்கு வா வா, நீ பாதையெல்லாம் துணைக்கு வா வா.